கருட புராணம். ஸ்ரீமன் நாராயணன் இவ்வாறு கூறியதும் கருட பகவான், ஸ்ரீமன் நாராயணா, ஒரு ஜீவன் எத்தகைய பாவங்களால் பிரேத ஜென்மத்தை அடைகின்றான்? அத்தகைய பிரேத ஜென்மத்தை அடைந்தவன் என்ன பொருளை உண்பான்? எங்கே வசிப்பான்? இவற்றை அடியேனுக்கு புகன்று அருள வேண்டும் என்று கேட்க, பரந்தாமன் கருடனை நோக்கி, கருடா, பூர்வ ஜென்மத்தில் மகா பாவம் செய்தவனே பிரேத ஜென்மத்தை அடைவான். ஒருவன் பெரு வழிகளில் கிணறு, தடாகம், குளம் முதலியவற்றை வெட்டியும் தண்ணீர் பந்தல் வைத்தும் சத்திரம், தேவாலயம் முதலியவற்றை கட்டியும் பலருக்கும் பயன்படும்படியான தர்மத்தை செய்து அவனது குலத்தில் பிறந்த ஒருவன் முன்னவன் மரித்தவுடன் அவற்றை விலைக்கு விற்பான். அவன் மரித்தவுடன் பிரேத ஜென்மத்தை அடைவான். மேற் சொன்ன தர்மங்களை ஒருவன் செய்து பின்னர் ஒரு காலத்தில் அவனே அவற்றை விற்பானாகில் அவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். பிறருக்கு உரிமையான பூமியை அபகரித்தவனும் கிராமத்தின் எல்லைகளையும் வயலின் எல்லைகளையும் பூங்காவின் எல்லைகளையும் ஆரண்யத்தின் எல்லைகளையும் புரட்டி தன் நிலத்தோடு அந்த நிலத்தை சேர்த்து கொண்டவனும் குளத்தையோ கிணற்றையோ தூர்த்து அந்த நிலத்தை தன் நிலத்தோடு சேர்த்து கொண்டவனும் சண்டாளனிடம் அடிபட்டு மரணம் அடைந்தவனும் மிருகங்களால் கடிபட்டு இறந்தவனும் இடி விழுந்து அதனால் மாண்டவனும் நெருப்பில் குதித்து மரித்தவனும் தீயிலிட்டு தன்னைத்தானே கொளுத்தி கொண்டவனும் மாடு முட்டி மாண்டவனும் கழுத்தில் சுருக்கிட்டு நான்று மாண்டவனும் விஷமுண்டு உயிர் துறந்தவனும் ஆயுதத்தால் மாய்ந்தவனும் சம்ஸ்காரம் செய்ய தனது குலத்திலேயே ஒருவரும் இல்லாமல் இறந்தவனும் தேசாந்திரங்களில் ஒருவரும் அறியாதவாறு இறந்தவனும் திருடனால் மாய்ந்தவனும் விருசோத்சர்க்கம் செய்யாமல் மாண்டவனும் தாய் தந்தையருக்கு சிரார்த்தம் செய்யாமலேயே இருந்து இறந்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள். ஓ கருடா, பிராமணன் ஒருவன் இறந்தானாகில் அவன் சம்பந்தப்பட்ட ஈம கிரியைகள் அனைத்தையுமே பிராமணன் தான் செய்ய வேண்டும். எந்த ஜாதியன் இறந்தாலும் அவனது அந்திம கிரியைகளை அவனவன் ஜாதியை சேர்ந்தவனே செய்ய வேண்டும். அவ்விதம் இல்லாமல் இறந்த பிராணனுடைய சமஸ்காரத்திற்கான நெருப்பு, எருமுட்டை, வைக்கோல், அரிசி முதலியவற்றை சுடுகாட்டுக்கு இதர ஜாதியான் எடுத்து செல்வானாகில் இறந்த அந்த பிராமணனும் சமஸ்கார பொருள்களை சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றவனும் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள். மலை மீது இருந்தோ மலை சாரலில் இருந்தோ விழுந்து அந்த இடிபாட்டில் அகப்பட்டு இறந்தவனும் கட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டோ விழித்து கொண்டோ இருக்கும்போது இறந்தவனும் மேல் வீட்டில் உயிர் நீத்தவனும் தெய்வ திருநாமங்களை உச்சரிக்காமல் உயிர் விட்டவனும் ராஜஸ்வாலையான பெண், சண்டாளன் முதலியவற்றை தீண்டிவிட்டு ஸ்நானம் செய்யாமல் சூதக தீட்டோடு இறந்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள். தாய், மனைவி, பெண், மருமகள் முதலியவருடைய சரீர தோஷத்தை தன் கண்களால் பாராமலேயே பிறர் வார்த்தைகளை கேட்டு ஜாதி பிரஷ்டம் செய்தவனும் மனுநூலுக்கு விரோதமாக தீர்ப்பு வழங்குவோனும் ஹிம்சிப்பவனும் கள் மதுபானம் முதலியவற்றை அருந்துவோனும் குரு பத்தினியை கூடியவனும் வெண்பட்டு ஸ்வர்ணம் ஆகியவற்றை களவாடுவோனும் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள். பிரேத ஜென்மம் அடைந்தோர் அனைவரும் எப்பொழுதும் கொடிய பாலைவனங்களில் சஞ்சரித்து வருந்துவார்கள் என்றார் திருமால்.